அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆனி இருபத்தி ஏழாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொச்சாவாமை, குறள் ஐநூற்றி முப்பத்தி ஆறு. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பது இல். தெளிவுரை: எவரிடத்தும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் இருக்குமானால் அதற்கு நிகரான நன்மை வேறெதுவும் இல்லை. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், மகரத்தில் சந்திரன் விளிம்பில், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வீடு கட்டுவது பற்றிய சிந்தனை நாள் முழுவதும் இருக்கும். தொலைதூரம் செல்லும் ஆசை வரும். இன்று சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள். இன்று உங்கள் குழந்தைகளின் கல்வி நிலையங்களுக்கு சென்று ஆசிரியரை சந்தித்து பேசுவீர்கள். திருமண வாய்ப்புகள் இன்று கூடி வரும். வருகின்ற வரன் அருகில் உள்ள பகுதியிலிருந்து வருவார்கள். தெற்கு திசையில் இருந்து வருவார்கள். மார்க்கெட்டிங் வேலையில் ஊர் ஊராக அலைய வேண்டிய வேலைதான். ஆனாலும் இத்தனை நாள் இல்லாத அளவிற்கு ஆர்டர் கிடைக்கும். என்று சம்பளத்துடன் ஊக்கத்தொகையும் நிறைவாகவே கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து அங்கு சில பொருட்களை வாங்கி வந்து உள்ளூரில் நல்ல லாபத்திற்கு விற்று வட்டிக்கும் விட்டு சம்பாத்தியம்தான் உங்கள் நண்பருக்கு. ஆனால் என்ன, ஆசையாக கொஞ்சத்தான் குழந்தை இல்லை. நண்பர் உங்களிடம் மருத்துவம் பற்றி விசாரிப்பார் இன்று. கட்டம் கட்டி நம்மை பார்த்து புறம் பேசியவர்கள் இப்பொழுது பட்டம் பதவியுடன் இருப்பதை பார்த்து சிலர் பொறாமையும் சிலர் பெருமையும் கொள்ளக்கூடிய காலம் இது. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், மனநோய், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் பிரச்சனை, சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக ஏற்படும் கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால் கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று செல்வராஜ், மாணிக்க சுந்தரம், தங்கராஜ், அருண்குமார், ஆனந்தகுமார், கதிர்செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன், சௌந்தர்யா, ஐஸ்வர்யா, தாமரை இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் முள்ளங்கி, பீர்க்கங்காய், சுண்டல், மொச்சை, துவரை, பாசிப்பயிறு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மக்காச்சோளம், பீட்ரூட், கேரட், பீன்ஸ் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள்.
இன்று மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.